Siddhar Boomi.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு சிம்ம லக்னம், இந்த சிம்ம லக்னத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சிம்ம லக்னம் அப்படின்னாவே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எப்பா சிம்ம லக்னக்காரனை பகச்சிக்க கூடாதுப்பா, சிம்ம லக்னம் ரொம்ப தனித்துவமானது, ரொம்ப சிறப்பானது அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் இந்த சிம்ம லக்னக்காரங்க எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டங்களை தாக்கு பிடிச்சி அவங்க மற்றவங்க முன்னாடி Simmam மாதிரி கர்ஜனை பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்கங்கிறத அவங்களுக்குள்ளே கேட்டாதாங்க தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிம்ம லக்னம் அப்படின்னா இந்த சிம்ம லக்னம் எப்போதுமே நல்லா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்குள்ளும் சில பிரச்சனைகள் உண்டு. மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம்னு 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கு இல்லையா? இப்போ இந்த 9 நட்சத்திர பாதங்களினுடைய வழியாக அந்த என்ன சொல்ல போனால் இந்த 3 நட்சத்திரங்களும் 9 நட்சத்திர பாதங்களாக இயங்கும் அப்படின்னு சொல்லலாம். மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இதில் மக நட்சத்திரம் அப்படிங்கிறது 4 நட்சத்திர பாதங்களும் இருக்கும், பூர நட்சத்திரம் 4 நட்சத்திர பாதங்களும் இருக்கும், உத்தர நட்சத்திரம்ங்கிறது ஒரே ஒரு நட்சத்திர பாதம் மட்டும்தான் இருக்கும். இந்த மக நட்சத்திரம் போகும்போது எப்படி இருப்பாங்க? இந்த மக நட்சத்திரம் 4 நட்சத்திர பாதத்துக்குமே ஒரே விதமான பலன்களா? நிச்சயமாக கிடையாதுங்க. மகம் நட்சத்திரம் ஜெகமாளும்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மக நட்சத்திரம் எல்லாருமே ஜெகத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. லட்சத்துல ஒருத்தர் தான் ஜெகமாளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு உள்ள பலன் என்ன தெரியுமா? இந்த 1ஆம் பாதம் அவங்க தான் உண்மையிலே ரொம்ப அதிகாரமா ஆனஸ்டா அடுத்தவங்களை அடக்கி ஆளும் திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்குன்னு ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது, ஆனால் மற்றவங்களுக்காகனா அப்படி சொடக்கு போகிற நேரத்தில் இது இதுன்னு பண்ணி அவங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை அமைச்சு கொடுத்துடுவாங்க. இவங்கள்ட்ட சொன்னால் நமக்கு வேலையாகும்பா அப்படின்னு அடுத்தவங்க நினைக்கிற அளவுக்கான ஒரு அவங்களுடைய ஆக்ஷன் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே மக நட்சத்திரம் 2வது பாதம்னு எடுத்துக்கோங்களேன், அவங்க தனக்கும் அதில் என்ன சாதகமான பலன்கள் இருக்கு, மற்றவங்களுக்கும் அதில் என்ன சாதகமான பலன்கள் இருக்கு, ரெண்டு பக்கமுமே சீர்தூக்கி பார்த்து இது நமக்கும் பயனுடையதாக இருக்கணும், அவங்களுக்கும் பயன் தரதாக இருக்கணும்னு சொல்லி அதில் அவங்க ஜெயிச்சு வின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். இதுவே மக நட்சத்திரம் 3வது பாதம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப அறிவாளியா நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய செயல்திறன்களே அடுத்தவங்க மெச்சும்படியாக இருக்கும். ஆனால் எல்லாமே அவங்களுக்கு பயன்படாது, மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும்தாங்க இங்கே மாட்டிக்கும். மக நட்சத்திரம் 4ஆம் பாவமா என்ன பண்ணும், அந்த அவங்களுடைய அந்த இயலாமை, அந்த கோபம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு குமுறலாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மனசு அப்படி கடல் அலை இரைச்சல் மாதிரி எப்போதுமே ஒரு சஞ்சலத்தோடையே பயணிச்சுக்கிட்டு இருக்கும் அங்கே மக நட்சத்திரம் 4ஆம் பாகமாக இருந்தால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இதுவே பூர நட்சத்திரம் எப்படி இருக்கும்? இந்த பூர நட்சத்திரம்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹா ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆனால் அந்த ஆண்டாள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஒரு வைராக்கியத்தோடு செயல்பட்டு இறைவனையே மணவாளனாக வரிச்சு கொண்ட ஒரு நட்சத்திரம்னா இந்த பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் 4 பாதத்துக்குமே அந்த இயல்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம் அந்த வைராக்கியத்தோடு அவங்க வாழ்க்கையில நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறனோட செயல்படுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் என்ன பண்ணும்? அவங்களுடைய பேச்சினாலையும் படிப்புனாலையுமே அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மையை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கே ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக விகடகவியாக பேசக்கூடிய வல்லமை, ரொம்ப ஒரு ஜாலியாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பூரம் 2க்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே பூரம் 3 எப்படி இருக்கும்? ரொம்ப அழகாக அம்சமாக அடுத்தவங்க முன்னாடி நம்மளை ரொம்ப டேலண்டாக காமிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல்கள், நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு கவர்ச்சிகரமாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு உண்டு. இதுவே இந்த பூர நட்சத்திரம் 4வது பாதம் என்ன பண்ணும்? கொஞ்சம் அடாவடித்தனமாக தன்னுடைய அந்த ஸ்டேட்டஸை நிலைநாட்டணும்னு சொல்லி அதை கொஞ்சம் ரொம்ப கெத்தா கர்வமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது பூரம் 4ஆம் பாதத்துக்கு. அதிகாரத்திலேயே எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு பூரம் 4க்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் எப்படி இருக்குங்க? இந்த உத்திர நட்சத்திரம் உண்மையிலேயே அந்த சிங்கம் மாதிரி அதை கர்ஜிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். யாருக்கும் நான் அடங்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ நான் அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் தோணுதோட இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய அந்த 9 நட்சத்திர பாதங்களுடைய குணங்களுமே எவ்வளோ வேடிக்கையா இருக்கு பாருங்க. அதுல இந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரும்போது அவங்க ஒரு ரொம்ப ஆனஸ்டா ஒரு குருத்தன்மையோட அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து இருக்கும். இவங்க சொன்னா சரியா இருக்கும்பா அப்படின்னு அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு அவங்களுடைய தன்மைகள் இயல்புகள் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது எல்லாமே அவங்களுடைய அந்த நட்சத்திர பாதங்கள் வந்து ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு மகத்துவம், ஒரு குணத்தன்மை, ஒரு செயல்திறன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால அதனுடைய உள் குணங்கள் பார்க்கறதுக்கு நம்ம இதுதான் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த உள்குணமாக அவங்களுடைய தன்மைகளும் இயல்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய செயல்களும் அவங்க அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நட்சத்திரங்களையும் நம்ம புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையுமே ஓ இந்த நட்சத்திர பாதம் போகும்போது இப்படி தானே இருக்கும் அப்படிங்கிறத நம்மளாலையும் புரிஞ்சு நம்மளை நாம மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகளை அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.
Siddhar Boomi.